உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அ வலையொளி. திருச்சி எஸ்பியாக இருந்து டிஐஜியாக பதவி உயர்வு பெற்றிருக்கிற திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது பரபரப்பு குற்றச்சாட்டு வைத்து திருச்சி நீதிமன்றத்துல ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அந்த வாக்குமூலம் என்ன, இதனுடைய பின்னணி என்ன, அப்படி திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கும் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் இடையே உள்ள மோதல் தான் என்ன என்பது குறித்து தான் இந்த காணொலியில நாம தெளிவா பார்க்க போறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறாங்க. அதெல்லாம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை ஒரு குறிப்பிட்ட சாதிகளுக்கு எதிராக செயல்படுகிறார், அதாவது நாடார், தேவர், தேவேந்திரர் போன்ற குறிப்பிட்ட சாதிகளுக்கு எதிராக இவர் செயல்படுறாரு அப்படின்னு நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இதனால அவர் பொது வெளியில பொது வாழ்க்கையில அவருக்கு இருந்த மரியாதை குறைஞ்சிருச்சு, இதற்காக நீங்க வருத்தம் தெரிவிக்கணும், அப்படி தெரிவிக்கலனா உங்கள் மீது சட்டபூர்வமாக நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு ஒரு வக்கீல் நோட்டீஸை பெரியப்பா அவர்களுக்கு அனுப்புறாங்க. இதற்கு நாம் தமிழர் கட்சி சார்பிலையும் ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறாங்க. அதில் நாங்க திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிராக செயல்படுகிறார்கள் அப்படின்னு சொல்வது எங்களுடைய நோக்கம் அல்ல. ஆனா தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை நீங்க இழிவுபடுத்துறீங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் மீது பொய் வழக்குகளை போடுறீங்க, சாட்டை துரைமுருகன் அவர்களை கைது செய்து அவருடைய கைபேசியை பறித்து கொண்டு கைபேசியில் இருந்த ஆவணங்களை நீங்க வெளியிடுறீங்க. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை பற்றி பொது வெளியில் அவதூறு பரப்புறீங்க, இதற்கெல்லாம் நீங்க விளக்கம் சொல்லணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஒரு வக்கீல் நோட்டீஸை அனுப்புனாங்க. இப்படி மாறி மாறி வக்கீல் நோட்டீஸ் போய் கொண்டிருந்தது. இதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற இடும்பாவனம் கார்த்திகண்ணன் அவர்கள் மதுரை உயர்நீதிமன்றத்துல திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் மீது ஒரு புகார் அளிக்கிறார். அதில் இது போல தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை இழிவுபடுத்துறீங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் மீது பொய் வழக்குகளை போடுறீங்க, கைது செய்யப்பட்டிருக்கிற திருப்பதி கண்ணன் ஆகியவர்களை நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி வருண்குமார் தலைமையிலான காவல்துறையினர் கடுமையா நடந்திருக்காங்க. இரவு முழுவதும் கண்ணை கட்டி அவங்கள கொடுமைப்படுத்திருக்காங்க, ஆபாசமான வார்த்தைகளை பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சண்டிகருக்கு போய் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி ஒரு பிரிவினவாத கட்சி, இதை மத்திய அரசு கண்காணிக்கணும் கவனிக்கணும் அப்படின்னு வருண்குமார் பேசியிருக்காரு. இதே சமூக வலைதளங்கள்ல பெரிதளவுல பேசப்பட்ட ஒரு செய்தி.
Called uh, Naam Tamilar Katchi. They have Groups all over the world. Continuously they attack us. That's my wife, she's my batchmate, she's also a police officer. She was attacked, her photos were mocked. They put out my children's photo and they told that uh, we will eliminate them. If not now, after your retirement.
இது நாம் தமிழர் கட்சியையும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களையும் இழிவுபடுத்தும் வகையில் அமைந்திருக்கு. இதனால திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு வழக்கு தொடர்றாரு இடும்பாவனம் கார்த்திகேயன் அவர்கள். இதற்கு பிறகுதான் திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் திருச்சி நீதிமன்றத்துல பெரியப்பா சீமான் அவர்கள் மீது ஒரு வழக்கு தொடர்றாரு. அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த விசாரணையில அவர் ஒரு வாக்குமூலம் கொடுக்கிறாரு. அது என்ன வாக்குமூலம்னா, இது போல என்னை பற்றியும், அதாவது வருண்குமார் என்னை பற்றியும் என் குடும்பத்தினர் பற்றியும் அவதூறு நாம் தமிழர் கட்சியினர் பரப்புறாங்க, சமூக வலைதளங்கள்ல மோசமாக பதிவிடுறாங்க அப்படின்னு ஒரு வாக்குமூலத்தை கொடுக்குறாரு. பல ஆவணங்களையும் கோப்புகளையும் அவர் சமர்ப்பிக்கிறாரு. இப்ப நாம் தமிழர் கட்சியினர் கேட்கக்கூடிய கேள்வி ஒன்றே ஒன்றுதான். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திருப்பதி கண்ணன் ஆகியவர்கள் உங்கள் பற்றியும் உங்கள் குடும்பத்தினர் பற்றியும் அவதூறு பரப்பந்தான் அவங்களை கைது செய்து தண்டனை கொடுத்தீங்க. இதற்கு பின்னால சீமான் தான் இருக்கிறாரு அப்படின்னு அவர் மீது வழக்கும் நீங்க தொடுத்தீங்க. சரி, இதே அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார். அதற்கு காரணம் யாரு? திமுகவை சேர்ந்த திமுகவை சேர்ந்த ஞானசேகரன். திமுகவுக்கு தலைமை யாரு? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர்கள் மீது நீங்க வழக்கு தொடுப்பீங்களா? அவர் மீது நீங்க வழக்கு போடுவீங்களா திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களே? இதற்கு பதில் சொல்லுங்க. எனவே நாம் தமிழர் கட்சியை இழிவுபடுத்துகின்ற, நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் மீது பொய் வழக்குகளை போட்டு கொண்டிருக்கின்ற திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் மீது துறை ரீதியாக நீதிபதிகளை முன்வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துது.